அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டு பூஜை அறையில் நாம் என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கணும், என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதாவது நம்ம பூஜை அறையில் நமக்கு தெரியாமலே நம்ம ஏதாவது தேவையில்லாத பொருளை நம்ம வச்சுருக்கலாம். அப்படி வைக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் பூஜைக்கான எல்லா பலனையுமே கெடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக இந்த மாதிரி பொருட்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பூஜை அறையில் இந்த பொருள் இருக்குதா அப்படின்னு நம்ம ஒரு தடவை பார்த்துக்கிறது நல்லது. சரி, அப்படி நமக்கே தெரியாமல் வைக்கக்கூடிய இந்த பொருளால் கூட நமக்கு எதிர்மறையாக ஏதாவது விஷயங்கள் நடக்கலாமா, தடையாக ஏதாவது விஷயம் நடக்கலாமா, அதே போல் பூஜை அறையில் இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பூஜை அறையில் எந்த மாதிரியான முக்கியமான பொருள் வைத்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்க, அதே போல் எந்த பொருளை வைக்கவே கூடாது, இதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூஜை அறையில் வைக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, அதை முழுமையாக தெரிந்து கொள்ளணும், இதனால் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்னு நம்புறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நன்மையான பலனே நடக்கும். நமக்கே தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூஜையின் பலனை முழுமையாக கொடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் நாம் இந்த சொல்லக்கூடிய தவறுகளெல்லாம் செய்யாமல் திருத்திக்கிறது நல்லதுங்க. நம்ம வீட்டில் இருக்கும் கஷ்டங்களுக்கு விடிவு பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் சில மாற்றங்களை நம்ம செய்யலாம். அதாவது இறை நம்பிக்கை இருக்கிறவங்க, ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க இது போல் கடைபிடித்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு அது சரிப்பட்டு வரும். பொதுவாக பூஜை அறையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நாம் பூஜை அறையில் வைக்க மாட்டோம். ஆனால் எவர் சில்வர் சம்பந்தப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்துவோம். இன்றைக்கு வரக்கூடிய எவர் சில்வர் பாத்திரங்கள் இரும்பு கலந்து தான் விற்கப்படுது. இருந்தாலும் கூட அதாவது ஊதுபத்தி ஸ்டாண்ட், காமாட்சி அம்மன் விளக்கு, இவையெல்லாம் நம்ம வைக்கக்கூடிய தட்டு, கிண்ணம், இப்படி பொருட்களை எவர் சில்வரில் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைப்பதற்கு, பால் வைப்பதற்கு எவர் சில்வர் டம்ளரை நாம் தட்டை பயன்படுத்தக்கூடாது. பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம் போன்ற பொருட்களை பயன்படுத்தலாங்க. எல்லாருமே வெள்ளி பொருட்கள், தங்க பொருட்கள் வாங்க முடியாது தான். அதனால் செம்பு, பித்தளை பாத்திரங்களை வாங்கி பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே போல் எதுவுமே முடியல அப்படின்னு சொன்னால் கூட வாழை இலையில் நெய்வேத்தியம் வைத்து மிக மிக நாம் இப்படி செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கிச்சன் படாத புது கண்ணாடி டம்ளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக வைக்கலாம். நம்ம புழங்காத டம்ளர் இருந்துச்சுன்னா அதை வைக்கலாம்.
காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே வைப்பதற்கு ஒரு பித்தளையில் தாம்பழத்தட்டு சிறிய அளவில் வாங்கிக்கலாம். அதே போல் வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் பித்தளை தட்டின் மேலே வைத்து ஏற்றலாம். இதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. அடுத்தபடியாக பூஜை அறையில் எப்போதுமே சில இலைகளின் பச்சை வாசனை இருப்பது நிறைவான நேர்மறை ஆற்றலை உண்டு பண்ணும். உதாரணத்துக்கு வெற்றிலை இல்லாமல் இறை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிலையின் மேலே விளக்கு வைத்து ஏற்றுவது சிறப்பான அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்க வல்லது. செம்பருத்தி இலையின் மேலே விளக்கு வைத்து ஏற்றுவது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இப்படி இலைகளின் மேலே மண் அகல் விளக்குகளை வைத்து ஏற்றி வைங்க. நம்ம வீட்டில் மன நிம்மதி இதனால் ஏற்படும். அதே போல் மகாலட்சுமியினுடைய பாதங்களிலும் எப்போதுமே 5 மருதாணி இலைகள் வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த இலைகள் காய்ந்தாலும் கூட பரவாயில்லைங்க, இப்படி வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. வாரத்துக்கு ஒரு முறை அதை மாற்றி எடுத்துக்கலாம். அதே போல் மருதாணி இலைகளை தனித்தனியாக பறித்து ஒரு சின்ன மாலையாக கட்டி கூட அதை மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்திற்கு போடும்போது நம்மளுடைய வீட்டில் கண்டிப்பாக ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், மன நிம்மதி அதிகரிக்கும் அப்படின்னும் கடன் படிப்படியாக குறைய தொடங்கும் என்றும் சொல்லலாம். இதோடு சேர்ந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையிலும் அந்த மருதாணியை கொஞ்சம் அரைத்து வைத்துக்கொண்டு வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும் போது அந்த பூஜையில் கிடைக்கக்கூடிய பலனும் இரட்டிப்பாக அதிகரிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இது போல் சின்ன சின்ன விஷயங்களை பின்பற்றி வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இப்படி பூஜை அறையில் கூட வைக்கக்கூடிய பொருளுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். அதே போல தான் நம்ம வீட்டினுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கக்கூடிய செய்யக்கூடிய இடங்களில் முக்கியமான ஒன்று இந்த பூஜை அறை. நம்ம வீட்டில் எப்போதுமே தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்திருக்க பூஜை அறையை எப்படியெல்லாம் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்மளுடைய பூஜை அறையில் எத்தனையோ விதமான சுவாமி படங்கள், சிலைகள் உள்ளிட்ட பலவும் இருக்குது. இதில் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் உள்ளிட்ட பலவும் நாம் வச்சுருப்போம். ஆனால் சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழிபடக்கூடிய முறைகள் என நிறைய இருக்குது. இந்த முறையில் நம்மளுடைய தினசரி வழிபாட்டினை மேற்கொண்டால் வீட்டினுடைய நன்மைகள் பெறுவதுடன் தெய்வத்தின் அருள் எப்போது நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் பூஜை அறையில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்வதோடு மட்டும் இல்லாமல், அதாவது பொருட்கள், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் ஒன்றான கண்ணாடியை அவசியமாக வைத்திருக்க வேண்டும். இதற்கு தினமும் பூஜை செய்யும் போது தீப தூப ஆராதனையை நாம் காண்பிக்கலாம். இந்த கண்ணாடியில் தெய்வத்தினுடைய உருவமும் அமாவாசை போன்ற நாட்களில் நம்மளுடைய வீட்டுக்கு வரக்கூடிய முன்னோர்களுடைய உருவமும் பிரதிபலிப்பதாக அர்த்தப்படுது. அவர்களுடைய அருளாசியும் நம்மளை வீட்டில் எப்போதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதே போல் பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி போன்ற பொருள் விளக்குகள் இருந்தாலும் கூட ஒரு அகல் விளக்கு, அதாவது ஒரே ஒரு ஒற்றை அகல் விளக்கு ஏற்றி வைத்தா கூட அது மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகள், படங்களுக்கு பூஜை செய்யும்போது வெறும் விளக்கேற்றி மட்டும் வைத்து பூஜை செய்யக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து தான் நாம் பூஜை செய்யணும். நைவேத்தியமாக தினமும் ஒரு உணவு சமைத்து கூட படைக்க முடியல என்றாலும் சிறிதளவு கற்கண்டாவது வைத்து பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. சுவாமி படங்களுக்கு முன்பு நாம் சிறிய கிண்ணத்தில் அரிசி, பருப்பு ஆகிய மங்கள பொருட்களை நிரப்பி வைத்து பூஜை செய்வது ரொம்ப சிறப்புங்க. குறிப்பாக விநாயகருடைய பாதத்துக்கு அருகில் எப்போதுமே சிறிது அரிசி வைத்து வழிபாடு செய்கிறது நல்லது. அதனால் நம்ம வீட்டில் எப்போதும் உணவு பற்றாக்குறை, வறுமை இவையெல்லாம் ஏற்படாமல் எப்போதும் நிறைய ஒரு செல்வ செழிப்போடு நாம் இருப்போம் அப்படின்னு சொல்கிறதால தான் இது போல் வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்கிறோம். பூஜை செய்யும்போது கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் தண்ணீர். தண்ணீர் இல்லாமல் நம்ம எப்போதுமே ஒரு பூஜையை செய்யக்கூடாதுங்க. பூஜை அறையில் எப்போதும் பஞ்ச பாத்திரத்தை காலியாக வைக்கக்கூடாது. சிறிதளவு தண்ணீரும் அதில் 1-2 துளசி இலைகளையோ அல்லது ஏதாவது ஒரு பூக்களையோ போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறதால பூஜை அறையில் கட்டாயமாக இந்த விஷயத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னாலும், அதாவது கடவுள் எல்லா இடத்துலையுமே இருக்கிறாரு. இருந்தாலும் முக்கியமாக நம்ம வீட்டு பூஜை அறையில் கடவுள் இருக்காரு அப்படின்னு நம்பிக்கையோடு வழிபாடு செய்யணும். வீடானது கிழக்கு தாழ்ந்து தெற்கு மேற்கு உயர்ந்து இருக்கிறது தான் நல்லது. அறிவியல் பூர்வமாக நம்ம ஊரில் காற்றோட்ட திசையானது கிழக்கு மற்றும் வடக்கிலிருந்து வீசும். அதனால் காற்று கிழக்கு மற்றும் வடக்கிலிருந்து வீட்டுக்குள்ளே நுழைந்து தெற்கு மற்றும் மேற்கு வழியாக வெளியேற வேண்டும். இந்த காற்றோட்ட திசை மாறினால் வீட்டில் வசிப்பவர்களுக்கு நோய் பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காற்றோட்டத்துக்கு தகுந்த மாதிரியான வீடுகளுடைய அமைப்பு இருக்கணும். வீட்டினுடைய ஈசானிய மூலையில் பூஜை அறை இருந்தால் வீசக்கூடிய காற்றில் பூஜை அறையில் சாம்பிராணி மற்றும் ஊதுபத்தியினுடைய மணம் வீடு முழுவதும் பரவி வீடு முழுவதையும் தெய்வ சாத்தியமாக நிறைந்திருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நாம் வசிக்கக்கூடிய இல்லங்களில் ஈசானிய மூலையில் பூஜை அறை இருப்பதன் சிறப்பு. பூஜை அறையானது கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு பார்த்தோ இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போது, சூரிய அஸ்தமனத்தின் போது ஒரு நாளைக்கு 2 முறை பூஜை செய்யலாம். காலையில் நம்ம சாப்பாடு, பால் இவையெல்லாம் படைத்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் மாலையில் விளக்கை ஏற்றி பழங்கள் படைப்பது சிறப்பு. பூஜை அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகமானது குடும்ப தலைவருடைய கட்டை விரல் அளவுக்கு தான் இருக்கணும். அதை விட பெரிய சிலைகளை நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்வது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆகாது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த விக்கிரகத்தின் சக்தியை குடும்பத்தில் வசிப்பவர்களால் தாங்க முடியாது. பூஜை அறையில் சால கிராமம் வைத்து வழிபடலாம். சால கிராமம் என்பது நேபாளத்தில் இருக்கக்கூடிய கண்டகி நதியில் கிடைக்கக்கூடிய ஒரு வகை கல். வஜ்ரம் என்று சொல்வது கூட உண்டு. அதாவது வஜ்ரம் என்ற வண்டு துளைத்த சக்கரம் போன்ற அமைப்பு ஏற்படும். இந்த சக்கரம் விஷ்ணுவனுடைய அம்சமாக பார்க்கப்படுது. இதனால் அதை வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். அதே போல் பூஜை அறையில் நாம் இப்படி முன்னோர்களுடைய படங்களை வைக்கக்கூடாது. இப்படி பூஜை அறையில் என்னென்ன விஷயங்கள்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பூஜை அறை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.